கோழி நம்ம அடை வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடை வச்ச கரெக்டாக 21 நாளில் கோழி குஞ்சு கண்டிப்பாக பொரிச்சிருங்க. தவறுனா ஒரு நாள் சில முட்டை வந்து கரு கூட ஒரு நாள் முன்ன பின்ன ஆச்சுன்னா 22 நாள் கண்டிப்பாக பொரிச்சிருங்க. அதுக்கு மேலே உள்ள முட்டையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோன்னா கூ முட்டையா அல்லது நல்ல முட்டையா சொல்லி செக் பண்ணுங்க. இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னா கோழி வந்து அடையிலே உட்காந்தே கிடக்கும். குஞ்சு பார்த்தீங்கன்னா 2 நாள் அல்லது 3 நாள் வரைக்கும் பசி தாங்குங்க. அதுக்கப்புறம் பசி தாங்காமல் ஒரு குஞ்சு இறக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தோன்னா, கோழி அவையத்தில் வச்சு அடையில வச்சு பார்த்தோன்னா 21 நாள் அல்லது 22 நாள் 23 நாள் கண்டிப்பாக கோழியை கீழே இறக்கி விடணும். இறக்கி விடலை அப்படின்னாக்கா அது அடையில குஞ்சு பொரிச்சு பாருங்கள். அந்த குஞ்சு வந்து பார்த்தோன்னா ஒன்று இறக்க ஆரம்பிச்சிடும். இதே நான் பார்த்தா நேற்று பார்த்தா 4 குஞ்சு தான், இன்றைக்கி ஒரு குஞ்சு இறந்துச்சு. அந்த குஞ்சு தூக்கி கீழே போட்டேன். இப்போ இந்த குஞ்சு கூ முட்டை இல்லை நல்ல முட்டை அது பார்த்தோன்னா நம்ம கேன்லையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க. நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழிங்க பாருங்க இப்படி. ஏன்னா 20 நாள் ஆச்சுல இப்படி ஒரு ஆட்டு ஆட்டினீங்கனாவே இந்த முட்டை கூ முட்டை. நான் எப்படி சொல்கிறேன் பாரு, இப்படி ஆட்டினா ஆடு உள்ளுக்கு, இது கூ முட்டை. இப்படி கூட நம்ம டெஸ்ட் பண்ணி கூ முட்டை நல்ல முட்டைன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ 23 நாள் கண்டிப்பாக கோழி இறக்கி விடுங்க. இல்லைன்னா அந்த முட்டை நல்ல முட்டை தான் கேன்லையும் பார்க்காம இப்படி ஆட்டி பார்த்து தூக்கி வச்சுட்டு பாக்கி முட்டையெல்லாம் வேறு கோழி அடைந்தா அந்த கோழி அடை வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.